அக்டோபர் 22 முதல் 27 வரை கந்த சஷ்டி விரதம். இந்த தீபத்தை தொடர்ந்து 6 நாட்கள் ஏற்றணும் அப்படின்னா கேட்ட வரம் கிடைக்கும், பணம் தாறுமாறாக சேரும், இஷ்டத்துக்கு செல்வம் சேரும். அது எப்படி, எந்த நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றணும், முருகனுக்காக இந்த நாளில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அக்டோபர் 22ஆம் தேதி கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிக்குது. முருகனோட விரதங்கள்லேயே மிக முக்கியமான ஒரு விரதம் அப்படின்னு சொன்னால் இந்த கந்த சஷ்டி விரதத்தையும் சொல்லலாம். பலரும் பல முறையில் விரதம் இருப்பீங்க. சில பேர்லாம் இந்த மிளகு விரதம் அப்படின்னு அந்த மிளகை மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய விரதம் இருப்பாங்க. சரி, எப்படி நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த வேண்டுதல் வைத்தாலும் முழு மனதோடு நம்பிக்கையோடு முருகனை நினச்சி விரதம் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வேண்டின வரம் கிடைக்கும். அசுரனை அழிப்பதற்காக முருகன் அவதாரம் எடுத்தார். அது மட்டும் இல்லை, நமக்கு நம் இல்லத்தில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை, எதிர்மறை சக்திகளை கண்ணுக்கே நமக்கு தெரியாமல் சூட்சும ரூபத்தில் பல இன்னல்கள் நமக்கு வரும். அதற்கு காரணம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள். அதையெல்லாம் அழித்து நமக்கு வேண்டிய வரத்தை தரக்கூடியவர் தான் இந்த முருகப்பெருமான். முருகப்பெருமான் கலியுகத்தில் கண்கண்ட கடவுள். நமக்கு தீராத நோய் இருக்கலாம், அதை போக்குவதற்காக, திருமண தடை இருக்கும், அதை விலகுவதற்காக, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, கடன் பிரச்சனை தீருவதற்கு, பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகுவதற்கு, இது மாதிரி நமக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளை தீர்த்து நமக்கு வேண்டிய வரத்தை தரக்கூடியவர் தான் இந்த முருகப்பெருமான். அவரை நினைச்சு நாம இருக்கக்கூடிய விரதங்கள்ல முக்கியமான விரதம் இந்த கந்த சஷ்டி விரதம் அல்லவா? ஐப்பசி மாச அமாவாசை முடிஞ்சு பிரதம திதியில் ஆரம்பித்து சஷ்டி திதி வரையும் கரெக்டாக 6 நாட்கள் இந்த கந்த சஷ்டி விரதத்தை முருக பக்தர்கள் நாம கண்டிப்பாக இருக்கணும். நிறைய முருக பக்தர்கள் முருகனை நினச்சி மாதம் 2 முறை வரக்கூடிய சஷ்டி திதி, தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டின்னு விரதம் இருப்பாங்க. அப்படி நம்ம இருக்காட்டியும் வருஷத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த ஐப்பசி மாச வளர்பிறை சஷ்டி திதியை மகா கந்த சஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விரத நாட்களில் நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா கேட்ட வரம் நிச்சயமா முருகபெருமான் கொடுப்பார். இந்த பரிகாரத்தை செஞ்சாலும் சரி, செய்யாட்டியும் சரி, இந்த கந்த சஷ்டி விரத நாட்கள் 6 நாட்களும் அசைவம் கண்டிப்பா சாப்பிடாதீங்க. முருகப்பெருமானை நினச்சி ஓம் சரவண பவ அப்படின்னு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் மனசுக்குள்ளேயே சொல்லுங்க. வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப கூட அதை சொல்லுங்க. கமெண்ட்லையும் ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்க. ஓய்வு கிடைக்கும் நேரத்துலலாம், அதாவது நீங்கள் வேலை செஞ்ச நேரம் போக மீதி நேரத்துலலாம் மந்திரம், முருகனுக்குரிய மந்திரங்களை உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. இந்த 6 நாட்களும் தலை குளித்து விட்டு விளக்கு ஏற்றி விட்டு முருகனோட மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் சாப்பிடுங்க.
கட்டாயமாக நெய்வேத்தியம் ஏதாவது செய்து உங்கள் இல்லத்தில் முருகனுக்காக வைத்து நீங்கள் சாமி கும்பிடுங்க. உங்களால் நெய்வேத்தியம் செய்து வைக்க முடியலனாலும் சரி, அட்லீஸ்ட் பால், பழம், கற்கண்டு, உலர் திராட்சை, பேரிச்சை இது மாதிரி ஏதாவது ஒன்று முருகனுக்காக நெய்வேத்தியமாக செய்து வைத்து நீங்கள் விரதம் இருங்க. சிலர் முழு உபவாசம் இருந்து முருகனை கும்பிடுவாங்க. நாள் ஃபுல்லாக உங்களால் பட்னியாக இருக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் பால், பழம் இது மாதிரி சாப்பிட்டுட்டு விரதம் இருங்க. வயதானவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க இவங்கெல்லாம் முழு உபவாசம் இருக்கணும்னு இல்லை, ஒரு பொழுது சாப்பிட்டுட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். அதுவும் முடியலன்னா 2 வேளை உணவு சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். இந்த 6 நாளும் விரதம் இருக்க முடியல அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் கடைசியாக வரக்கூடிய கந்த சஷ்டி விழாவோட நிறைவு நாளான சூரசம்ஹார நாள், சூரனை முருகன் அழித்த நாள் இருக்கு இல்லையா, அந்த நாளில் விரதம் இருந்தோம்னாலும் நமக்கு முருகனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அன்றைய தினம் மட்டுமாவது முழு உபவாசம் இருந்து நம்ம விரதம் இருந்தால் முருகனோட அருள் நமக்கு கிடைக்கும். நல்ல தேக ஆரோக்கியத்தோட இருக்கிறவங்க இந்த 6 நாள் விரதம் இருப்பதோடு சேர்த்து 7வது நாளாக முருகனுக்கும் தெய்வானைக்கும் திருமணமான நாள் அக்டோபர் 28ஆம் தேதி வருகிறது. அந்த நாளும் நீங்கள் விரதம் இருந்தால் மிகச்சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். இதற்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அகல் விளக்கு, ஒரு 1 ரூபா நாணயமோ 5 ரூபா நாணயமோ ஏதோ ஒரு நாணயங்களை எடுத்துக்குங்க. ஏலக்காய் 1, மஞ்சள் ஒரு துண்டு, துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்குங்க. துவரம்பருப்பு அப்படின்னாவே செவ்வாய்க்கு உகந்தது, உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். செவ்வாய்க்கு அதிபதி யாரு? முருகன். நான் ஏற்கனவே சொன்னேன், முருகன் தான் கடன் பிரச்சனை, பணத்தினால் வரக்கூடிய எந்த பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியவர் முருகன் தான். ஏன்னா செவ்வாய்க்கு அதிபதியே அவர் தானே. இந்த செவ்வாய் தானே இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுத்துகிறவர், சரி பண்ணுறவரும் அவர் தான். அதனால தான் வீடு, சொத்து, வாகனம் வாங்கணும் அப்படின்னா செவ்வாய் பகவானை கும்பிடணும், முருகனை கும்பிடணும். சரி, மாலையில் எப்பவும் போல் நீங்கள் தீபத்தை ஏற்றிருங்க. சாமிக்கிட்ட என்னென்ன தீபம் ஏற்றுவீங்களோ, குத்து விளக்கோ காமாட்சி விளக்கோ அதெல்லாம் ஏற்றிருங்க. இப்போ ஒரு அகல் விளக்கில் நெய் விடுங்க. இப்போ துவரம்பருப்பை ஒரு தட்டில் பரப்பி வச்சிருங்க. இதில் 1 ரூபா காயினை வைங்க. அந்த துவரம்பருப்பில் 1 ரூபா காயினை வைங்க. இந்த துவரம்பருப்பும் இந்த காயினும் சேர்றப்பயே முருகன் மகாலட்சுமி யோகம் நமக்கு கிடைக்கிது. இதோட மஞ்சள், ஏலக்காய் வைக்கிறோம். மஞ்சள் அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உகந்தது.
இப்போ இந்த பொருட்களை இதில் வச்சுட்டு நீங்கள் கூடவே நான் சொன்ன மாதிரி நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்சதை வைக்கலாம். இதுதான் வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நெய் விளக்கு ஏற்றுங்க. நெய் விளக்கு முடியல, எனக்கு வசதி இல்லை அப்படிங்கிறவங்க சாதாரண எண்ணெய் விட்டு விளக்கேற்றுனா கூட போதும். இதை தொடர்ந்து 6 நாட்கள் மாலையில் ஏற்றி வரணும். 8 to 9 ஒவ்வொரு ஓரை டைம் வரும். அந்த ஓரை நேரத்தில் நம்ம இந்த முருகபெருமானையும் நினச்சி நம்ம வேண்டும் போது நம்மளுடைய வேண்டுதலானது நடக்கும். இந்த தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஸ்திரபந்தம் தான். இந்த சஸ்திரபந்தத்தை நீங்கள் தொடர்ந்து சொன்னீங்க அப்படின்னா 6 நாட்கள் 21 முறை சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு என்ன பண பிரச்சனை இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, தொழிலில் வியாபாரத்தில் ஏதாவது ரொம்ப நஷ்டமாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அதிலிருந்து முன்னேறி நீங்கள் வரலாம். முருகனுக்கும் பெருமாளுக்கும் கூட தொடர்பு இருக்குது. சஸ்திரபந்தம் பாடல் தெரியும் அப்படிங்கிறவங்களுக்கு அது புரியும். வாழ வேதாந்த பாவா சம்போகத்தன்பா மாலை பூனே மதிர மால் வளர்தே சாலவ மாப்பாசம் போக மதித்தேசார் மாபூதம் வா பாதம்தான் வேலவா. மால் அப்படின்னு வருது பார்த்தீங்களா? மால் வளர்தே அப்படின்னா மால்னா திருமாலை குறிக்கக்கூடியது. இந்த பாடலுக்கு முழு விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூயவனே, வேதாந்த விலாச கடவுளே, பேரின்பம், அதாவது முருகப்பெருமான் நமக்கு மெய்சிலிர்க்க ஒரு அண்கல்ல கண்ணீர் வர்ற மாதிரி நமக்கு ஒரு அனுபவத்தை கொடுப்பாருல்ல அவரை வணங்குறப்ப, அந்த அனுபவத்திற்கு தலைவனே, மாலைகளை அணியும் செம்பொன் போல் திகழ்பவனே. அப்படியே முருகனை கனவுலெல்லாம் காண்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே தக தக தகன்னு அப்படியே மாலையை அணிஞ்சுக்கிட்டு அப்படி ஒரு அழகா காட்சி தருவார். வன்மை சான்ற திருமாலுக்கும் வல்லவர்களுக்கும் கடவுளானவனே, திருமாலுக்கே கடவுள் யாரு? முருகன் அப்படின்னு சஸ்திரபந்தத்துல அவர் பாம்பன் சுவாமிகள் சொல்லியிருக்கிறாரு. என்னுடைய மனதில் நிறைஞ்சிருக்கக்கூடிய தேவையில்லாததையும் பெரிய ஆணவங்கள் பந்தங்கள் இதெல்லாம் ஒழிய ஞானமும் புகழும் தரக்கூடிய பரமான்மாவே வந்தருள்க, உன்னுடைய திருவடிகளாகிய செல்வத்தை எனக்கு தந்தருள வேண்டும் அப்படின்னு பாம்பன் சுவாமிகள் இதற்கு அர்த்தம் சொல்லியிருக்கிறாரு. அதற்கு பிறகு அந்த காயினையும் மஞ்சளையும் ஏலக்காயும் நீங்கள் ஒரு மூட்டையாக கட்டி அதை பீரோவில் ஒரு இடத்துல வைங்க. பர்ஸ் வைக்கிற பர்ஸுக்குள்ளே போட்டாலும் சரி, கேஷ் வைக்கிற கேஷ் பேக்கில் போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் பீரோக்குள்ளே லாக்கரில் வச்சாலும் சரி, இதை மூட்டையாக கட்டி வச்சிருங்க. அந்த துவரம்பருப்பை மட்டும் நீங்கள் நீரில் விடலாம். நல்ல ஒரு செயல் அப்படின்னா கொஞ்சம் மலைக்காமல் அந்த துவரம்பருப்போட 4 அரிசி ஏதோ கொஞ்சம் ஒரு கைப்பிடி போட்டு அதை வேக வச்சு கொண்டுட்டு போய் பறவைகளுக்கு உணவாக போட்டிங்க அப்படின்னா நல்லது. தப்பி தவறி கூட அந்த துவரம்பருப்பை கால்படுற இடத்துல குப்பையில தூக்கி போடாதீங்க. இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்க. 6 நாட்கள் நிச்சயமா உங்களுடைய வேண்டுதலானது நடக்கும்.